அனைவருக்கும் வணக்கம். நம்ம அந்த ஆண்டுக்கு வருமான வரி தாக்கல் பண்ணுறது இந்த மாதம். அதனால் எல்லாருமே நம்ம இந்த ஒரு வருடத்து சம்பளத்தை எப்படி க பார்க்குறது, அதனுடைய ஐடி பிடித்த என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ சுலபமான வழி நம்ம களஞ்சியம் ஆப் மூலம் அதை எடுத்துக்கலாம். எல்லாருமே உங்கள் செல்லில் களஞ்சியம் ஆப் இன்ஸ்டால் பண்ணிருப்பீங்க. இந்த போல் உங்களுடைய ஆப் ஓப்பன் ஆனோடனே இந்த மாதிரி வரும். இதில் என்டர் பின்கோடு இருக்கும். ஏற்கனவே நீங்கள் பின்கோடு கொடுத்துருப்பீங்க. அந்த பின்கோடு கொடுத்து பாருங்கள். அது ராங்குன்னு வந்ததுன்னா பர்கெட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் வரும். இதில் ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஓடிபி போகும். ஓடிபி எடுத்து இன்ஸ்டால் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பாஸ்வேர்டு மறுபடியும் க்ரியேட் பண்ணி போட்டுக்கலாம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னு கவலைப்படாதீங்க. இப்போது ஏற்கனவே என்னுடைய இது நான் பண்ணியிருக்கிறதுனால இந்த மாதிரி எனக்கு ஏற்கனவே என்னோடய பாஸ்வேர்டு தெரியறதுனால அந்த நேரடியாக போடுறேன். கொடுத்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்ஸ் இருக்கும். ரிப்போர்ட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா Pay Drawn இருக்கும். Pay Drawn கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இதை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் Pay Drawn கேட்கும். இதை கொடுத்துட்டிங்கன்னா டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். இது ஓப்பன் ஆகிடுச்சு. ஓப்பன் ஆனால் இந்த பேஜை சேவ் பண்ணிங்க. இது அப்படியே நீங்கள் இந்த ஐடி படிவம் செக் பண்ண போகிற போது, ஆஃபீஸ்க்கு கொண்டு வரபோது இந்த பில்டான் பார்ட்டி கூட பிரிண்ட் எடுத்துகிட்டு போகணும். அவசியமாக எடுத்துகிட்டு போகணும் தான். அதை வச்சு கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. இதில் என்ன ஒரு இதுன்னா, ஜனவரி மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போது டபுள் என்ட்ரியாக காட்டுறது. அதை மறுபடியும் மாற்றி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பேயும் டபுளாக இருக்குது, டிஏ ஹெச்ஆர்ஏ எல்லாமே டபுள் டபுளாக இருக்குது. அதனால் அதை மாற்றி கொடுத்துருவாங்க. அதனால் இதை பற்றி யோசனை பண்ண முடியல. இன்னும் ஒரு ரெண்டு நாள் சென்று டவுன்லோட் பண்ணுங்கள், இது சரியாயிடும். இதுக்கு எடுத்துகிட்டு ஈஸியாக பார்த்துக்கலாம். உங்களுடைய எல்லாமே வந்துடுது. வருமான வரி பிடித்தம், அடுத்து என்னென்னலாம் இருக்கோ எல்லாம் வந்துடுது. ஐடி தனியாக, செஸ் தனியாக எல்லாம் வந்துடுது. இது கொஞ்சம் பார்த்து ஈஸியாக நீங்கள் படிவத்தோடு ஃபில் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம். அன்புடன் we Arjun ஆசிரியர், VEDARANYAM, நாகப்பட்டினம் மாவட்டம்.